திருப்புகழை பற்றி ஒரு ஒரு பாடல் கொடுத்து கொஞ்சம் தயார் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க. நான் திருப்புகழ் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் எப்படியும் ஆரம்ப நிலை தான், ஒன்றும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஆரம்ப நிலை ஒரு திருப்புகழ் கஷ்டப்பட்டு திருப்பி திருப்பி படிச்சுட்டே இருந்தேன் நான் பொழுதன்னைக்கும். அதனுடைய பலன் என்ன நினச்சிட்டேன்னா, எங்கள் வீட்டில் என் பேத்தி பாட ஆரம்பிச்சிட்டா. எனக்கு மனப்பாட ஆரம்பிச்சா பேத்தி பாட ஆரம்பிச்சிட்டா. தந்தன தந்த தனதான தந்தன தந்த தனதான சந்ததம் வந்த தொடராலே. நேரம் சொல்லி முதல்வர் நிறுத்திக்கிறேன். எனக்கு மனப்பாட ஆகிறதுக்கு முன்னதாக பேத்தி பல இடங்களே போய் பாடிட்டு வந்துட்டுருக்கான். அப்போ என்னன்னா, கம்பன் வீட்டு கட்டுத்தறின்னா கம்பன் வந்து தமிழிலே மூழ்கி, வர்ணனைகளிலே மூழ்கி, வீரத்திலே மூழ்கி, என்னுடைய ஒரு அமைப்பிலே மூழ்கி அவர் வந்து புகழ்ந்து கொண்டே இருக்கும்போது அந்த வீட்டிலே உள்ள எல்லா உயிரற்ற பொருட்களுமே அவருடைய உயிர் பற்றி எழுதுகின்றன. அப்படியே அந்த வகையாக கம்பன் வீட்டு கட்டுத்தறி வழிபாடு என்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பழமொழி அவருக்காக. கல்வியில் பெரியவன் கம்பன். அப்ப கல்வினாலே கம்பனை படித்தாலே ஒரு முழுமையான கல்வி வந்துடும். இவ்வளவோ இலக்கியங்கள் இருந்தால் கூட கம்பராமாயணம் ஒன்று மட்டுமே போதும் நம்முடைய தமிழை வளர்ப்பதற்கு. ஐயா பாவரையா ஒரு ஒரு சம்பவம் மட்டும் சொல்லிடுறேன். ஐயா வந்து தண்ணி குடிக்கணும்னா ரமேஷ் தண்ணின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க பல இடங்கள் நாங்கள் சேர்ந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நான் நிறைய பேருக்கு தண்ணி காமிக்கிற ஆள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அந்த வகையில் ஐயா சொல்லியிருக்காங்க, எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். சேர்ந்ததா இருப்போம், எப்போ பார்த்தாலும் சேர்ந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நமக்கு. நம்ம என்னுடைய வளர்ச்சிக்கும் இந்த கம்பராமாயண வளர்ச்சிக்கும் அவருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பணி வந்து சிறப்பானது. திருக்குறள் பெருமைத்துறை தலைவராகவும் கம்பராமாயண இயக்கத்துடைய செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அருமையாக சென்று கொண்டிருக்கிறது. பாரதியுடைய வாழ்க்கையிலே கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் அது வரிசையாக சொல்லிட்டே போறாரு. கம்பன் வந்து ஒரு மானுடனாகவே முதல்ல பார்த்துட்டார் பாரதியார். ஒரு மனுஷன்னாலே இப்படிதான் இருக்கணும். இரவரி மாக்கள் தான். ஒரு கம்பராமாயணத்தில் பல இடங்கள்ல வந்து மாக்களை பற்றி குறிப்பிடுகிறார். மக்கள் மாக்கள் பல இடங்களில் குறிப்பிடுகிறார். ஆனால் மனுஷன் இருந்தாலே கம்பனை போலதான் இருக்கணும்னு பாரதியார் குறிப்பிடுகிறார். அந்த வகையிலே கண்ணதாசனுக்கு கேட்க வேணாம். பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளி வைத்த கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்றே நீ பாடு. இந்த எப்படி ஒரு விதை கூட விதைக்கப்படலாங்கிற இந்த கம்பனுக்கு ஈடாக இன்னும் விதையே விதைக்கப்படலன்னு ஒரு பாடுகிறார். நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். என்ன தெரியாத அவங்களுக்கு பெரிய கம்ப சூத்திரமா அப்படிமா? ஆமாம், கம்பசூத்திரம் தான். கம்பசூத்திரம். இந்த கம்பசூத்திரம்னு கம்பனுடைய ஒரு வரியை நாம் புரிந்து கொள்வதற்கு நிறைய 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 திரும்பி திரும்பி படிக்கணும். இல்லைன்னா முடியாது.
நிறைவான பாடலிலே அவருக்கு திருமுடி சூட்டுகிற பாடலிலே முடிக்கிறார். வசிட்டனே புனைந்தான் மௌலி என்று சொல்கிறார். வசிட்டன் புனைந்தான் மௌலின்னு சொல்லிருக்கலாம். அந்த ஏகாரம் எதனை குறிக்கிறது அது விரிவாக்கம் போய் ஆகணும். இல்லை நம்ம பொருள் வசிட்டன் முடி சுட்டான்னு முடிச்சிடலாம். வெண்ணெய் சடையை சார்ந்த முன்னோர்கள் எடுத்துக் கொடுக்க வசிட்டன் முடிசுட்டான் முடிச்சிடலாம். அப்படி முடிக்கல அவர். வெண்ணையில் கிடந்தாங்கள் முன்னோரை எடுத்துக் கொடுக்க வசிட்டனே புனைந்தான் மௌலின்னு சொல்கிறார். அப்ப அந்த ஏங்கிற என்ன பொருள்னா, பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே வசிட்டன் தான் நாள் குறிச்சு கொடுத்தான் ராமனுக்கு முடிச்சுட்டோன்னு. அன்னைக்கு வேணாலும் முடிச்சு விட்ட முடியல வசிட்டனால். பதினான்கு வருடங்கள் கழித்து இந்த நாளிலே அவர் முடிச்சுட்டுறார். அதனால அதே வசிட்டனை எனக்கு பணிபடி வாய்ப்பு கிடைத்தது என்று ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பத்தாயிரம் பாடலை ஒவ்வொரு வரையும் தேடி போகணும். அதை பற்றி சொல்வதற்கு கம்பனை ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு நான்கு ஊர்கள். அவன் பிறந்தது தேரழுந்தூர், அவனை வளர்த்து விட்டது திருவெண்ணைநல்லூர், அரங்கேற்றம் செய்தது ஸ்ரீரங்கம், அமைதியாக அடங்கியது நாட்டரசன் கோட்டை. இந்த நான்கு ஊருக்கு ஒரு சில வார்த்தைகள். தேரழுந்தூர் நமக்கெல்லாம் தெரியும். கம்பன்கிற பேரே வந்து கம்பனிலிருந்து, கம்பத்திலிருந்து அந்த நரசிம்ம அவதாரம் வெளிவந்த காட்சி, அதை வைத்து கம்பன்கிற பேரே பலவிதமான மாறுபாடுகளும் சொல்றாங்க, அதுவும் இருக்கு. என்ன பண்ண அவருடைய நிறைய விஷயம் பற்றி பேசுன மாதிரி அது எது வந்து இதுதான் உறுதி இதுதான் அறுதின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. எனக்கு தேடியே போக முடியாது. தொன்று கொடுத்து போக போக இன்னும் நிறைய விஷயம் வந்து கொண்டே இருக்கிறது, கண்டுபிடிக்க முடியாது. திருவெண்ணெய்நல்லூரை பொறுத்தளவில் சடை குழலானவர் கம்பனை ஆதரித்து அவரை வந்து கம்பராமாயணத்தை எழுத வைத்தார், அவருடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டார். அந்த மாதிரி ஒரு வள்ளல்கள் கிடைக்கணும். வள்ளல்கள் கிடைக்கும்போது அவருடைய வளர்ச்சியை பார்க்க முடியும். திருவள்ளூர் பொறுத்தளவில் ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தை அரங்கேற்றவர்கள் அது போரும் போரும் ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து நமக்கெல்லாம் தெரியும், கோயிலுக்குள்ள கிட்ட போகிறதே பெரும்பாடாக இருக்குது. நீங்கள் அண்ணாமலையார் கோயிலுக்குள்ள போகிறது பெரும்பாடாக தான் இருக்கு. அதுக்கே பெரிய போராட்டம், சுற்றி வந்தால் போகிற நிலைமை இருக்கும். அது ஒரு பக்கம். ஸ்ரீரங்கத்திலே உள்ள போகிறது பெரும்பாடு, ரொம்ப கஷ்டம். அது வந்து இப்போ எப்படி மதுரையில் திருக்குறள் வந்து ஒரு அரங்கேற்றத்தில் என்ன பாடுபட்டு வர வள்ளுவர், அதை விட பெரும்பாடு கம்பனுக்கு. இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், சிதம்பரத்துக்கு போ, அந்த மூவாயிரம் பேர் ஒத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் யோசனை பண்ணுறோம்ன்றான் ஸ்ரீரங்கத்தில். கம்பன் கிட்டக்க போகும்போது, ராமாயணத்தை கொண்டு போகும்போது நீ முதல்ல ஸ்ரீரங்கத்துக்கு போ அப்படிங்கிறான். சாரி தில்லை சிதம்பரத்துக்கு போ, மூவாயிரம் அந்தணர்கள் அங்கே இருக்காங்க, அவங்க சரின்னா அவங்க ஒத்துக்கிறவங்கிறாங்க. இவர் என்ன இவர் அசரவே இல்லை. இவர் எப்படி அசருவார்? எழுதி இதே தோய்ந்த சிந்தனையிலே ஊறி கிடக்கிறவர் இல்லையா? நேராக வந்து தில்லைக்கு போறாரு, சிதம்பரத்துக்கு போறாரு. இந்த மூவாயிரம் பேரை பிடிச்சி ஒன்று சேர்க்கறதே பெரும்பாடாக இருக்குது. லட்சப்பட்ட ஒரு குழந்தை அங்கே ஒன்று செத்துட்டே கிடக்கு. அந்த குழந்தை பாம்பு கடிச்சு இறந்து போயிருக்கு. அந்த இறந்து போன இடத்துக்கு இந்த மூவாயிரம் பேர் வந்துருக்குறாங்க. அப்பாடி வாய்ப்பு கிடைச்சா கம்பன் அங்கே போயிட்டார்.
அந்த குழந்தை இறந்து கிடக்கிறது மூவாயிரம் அந்த இடத்துல சேர்ந்துருக்காங்க. இப்போ அவங்கள்ட்ட வந்து எப்படி அவங்கள்ட்ட போய் செத்து போன இடத்துல போய் துக்ககமான இடத்துல போய் நான் கம்பராமாயணம் ஸ்ரீரங்கத்தில் பண்ண போறேன் என்ன அனுமதி கொடுக்கணும்னு போய் கேட்க முடியுமா? பார்த்தாரு. நம்முடைய ராமாயணத்திலுடைய கம்பராமாயணத்தில் விட அந்த நாகபாச படலம், லக்ஷ்மணனை வந்து எப்படி மீட்டு கொண்டு வர படலம் இருக்கு இல்லையா, அந்த படலத்தை பாடல்களை பாடினார். அந்த இறந்த குழந்தை மறுபடியும் உயிர் பெற்று எழுந்தது, உயிர் பெற்று எழுந்தது. அந்த மூவாயிரம் பேரும் தலையாட்டிட்டு போயிட்டாங்க, வேற வழியே கிடையாது. இதுதான் கம்பராமாயணத்தை சொல்லுபடி ஆயிடுச்சு. இங்கே சொல்ல சரி சொல்லிட்டார். அதுக்கு பிறகு ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். அப்போ அவங்க ஒத்துக்கல, இதெல்லாம் கூட எங்கள் பெருமான சேர்ந்து மூலம் போல பாடணும், அப்புறம் கம்பராமாயணத்துக்கு போவோம்னாங்க. அப்புறம் சடகோபரந்தாதி அது எழுதினார் நம்மாழ்வாரை பற்றிய பாடல்கள். அதற்கு பிறகுதான் கம்பராமாயணம் மே மேடை ஏற்றினாங்க. அந்த கம்பராமாயணத்திலையும் கூட வால்மீகிலேயோ எந்த எந்த ராமாயணங்களோ இல்லாத ஒரு ஒரு விஷயம் இரண்யன் வதைப்படலம், அதை கொண்டு வந்தார் கம்பன். அதை அவங்க ஒத்துக்கலை, இதெல்லாம் எங்கேயுமே கிடையாது, நீ பாட்டு எங்கே பண்ணுறீங்கன்னாங்க. நான் கொஞ்சம் பண்ணி முடிச்சிடுறேன், அப்புறம் பேசிக்குவோம் இல்லையா, முதல்ல பேசிக்குவோம் அப்புறம் தீர்த்துக்குவோங்கிற மாதிரி அதை சொல்ல ஆரம்பித்தார். அந்த இரண்ய வதைப்படுறதை சொல்ல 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 அந்த மேடையிலே உள்ள ஒரு கம்பத்திலிருந்து நரசிம்ம கர்ஜனை, சிங்கத்தினுடைய ஒரு கர்ஜனை கேட்டது. எல்லாமே உணர்ந்துட்டு சிப்பனாயிட்டாங்க. இரண்யவத படத்தை ஒப்புக்கொண்டார்கள். அந்த இரண்யவத படத்தை வைத்து தான் பாரதியார் மிகச் சிறப்பாக கட்டி கொண்டு வந்தார். அதனால கம்பனுடைய தனி சிறப்பு என்னன்னு சொன்னால் நிறைய இருக்கு. இது மாதிரி நாட்டரசன் கோட்டையில் அமைதியானது, சமாதி அங்கே தான் இருக்கு இன்றைக்கும். இன்றைக்கும் அந்த ஊரில் என்ன பழக்கம்னு சொன்னால், அந்த ஊரில் பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த கம்பன் இறந்து போன சமாதி மண்ணை கொண்டு வந்து அந்த குழந்தைகள் நாவிலே தடவுவாங்க. நல்ல தமிழ் வளரணும், ஆஹா இலக்கியம் வளரணுக்காக நாக்கில் தடவுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கம்பனுடைய வாக்கு மிக்க பெரிய. அவருடைய இறந்து போன மண்ணு கூட பேசும், அவர் கட்டு தறி என்ன சமாதி மண்ணு கூட பேசும். அப்படியாக மிகச்சிறந்த ஒரு தமிழ் வந்து கொண்டு வந்தவர். அவர் சில ஒரு சில புத்தகங்கள் மட்டும் ஏழு எழுபது அவர் எழுதிய நூல்களில் உழவருடைய வாழ்க்கை முறையை பற்றி எழுபது பாடல்களிலே மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பாக கொடுத்திருக்கிறார். சிலை எழுபது அவர் முதலாம் குலோத்துங்க அரசன் வந்து ஒரு அவர் வந்து அந்த அவையில் அவைப்புலவராக இருந்திருக்கிறார். அந்த படை தளபதி கருணாகர தொண்டைமான் என்னும் வன்னியர் குலத்தை பற்றியும் அந்த வீரத்தை பற்றியும் போர்க்களத்தை பற்றியும் மிகச் சிறப்பாக சிலை எழுபது. சடகோப அந்தாதி ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி அவர் எழுதின பாடல் நம்மாழ்வாரை பற்றி. சரஸ்வதி அந்தாதி, இதுதான் குறிப்பாக சொல்லணும். சரஸ்வதி அந்தாதி, சரஸ்வதி தேவியை பற்றி பாடல்கள். அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு முதல்ல அடிக்கடி நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து முதல்ல கொடுத்ததே கம்பநாடன் தான். கம்பநாடன் தான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு சரஸ்வதிக்கு பேரை கொடுத்தார். இந்த சரஸ்வதி தான் அவருடைய வந்து இஷ்ட தெய்வம். அவர் வந்து இன்னும் கம்பராமாயணத்தில் நிறைய வந்து சில இடங்கள்லாம் காட்சிகள்லாம் மாறும்போது அந்த ஸ்ரீரங்கத்தை கேட்குறாங்க. அவர் குறிப்பிடுகிறார், நான் வந்து வந்து எனக்கு சரஸ்வதி எந்த காட்சியை காண்பித்தாலோ அதை நான் எழுதியிருக்கிறேன்னு குறிப்பிட்டார்.
அதான் குறிப்பிட்டார். அவர் தன்னுடைய புலமையினாலோ தன்னுடைய வந்து திறமையினாலோ இதெல்லாம் சொல்லலை. சரஸ்வதி இந்த காட்சியை காமிக்கிறார், அது நாம் காட்சி அப்படின்னு ஐவர் குறிப்பிட்டார். அப்படி அவர் பெரிய சரஸ்வதியினுடைய ஒரு அடியவராக திகழ்ந்தார். திருக்கை வழக்கம் அவருடைய வீரபாகுத்தேவர் வழிவந்த வன்னியர் தோன்றர்களை பற்றி அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த பாடல்கள் அவர் எழுதினார். கங்கை புராணம், மும்மணி கோவை, தனிப்பாடல்.